Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எழுபத்தி நாலு ஏஎல் எழுபத்தஞ்சி ஜீரோ ஆறு Bolero Maxitruck Plus power steering வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் திருநெல்வேலியில் இருக்குது. வண்டியை நம்ம நேரில் பார்க்கல. வண்டிக்கு ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி பத்து மாதம், இன்சூரன்ஸ் பத்து மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டீட்டெயில் நீங்கள் ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். என்ஓசி ரெக்கார்டு எல்லாமே கையில் வச்சுருக்காங்க. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கையில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் போய் பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது, ரெண்டு ஓனர் அப்படிங்கிறதுனால. எங்கே வண்டி எடுத்தாலுமே இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் ஆர்சியில் இருக்கிறது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நல்லா தெளிவாக செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. பேக் டயரெல்லாம் பாருங்கள், வாழைக்காய் பட்டம் நல்லா தெளிவாக இருக்குது, புது டயர் மாதிரி இருக்குது. நேரில் போய் பார்க்கலாம். நீங்கள் நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Bolero Maxitruck Plus வண்டியோட ரேட் வந்து நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. பெருசாக வித்தியாசம் குறைக்க மாட்டாங்க. நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. இது டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்குது, அதனால் நேரில் போய் நீங்கள் பார்க்கலாம். வண்டியோட தொட்டி கண்டிஷனும் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. பிளாட்ஃபார்மும் நல்லா தான் இருக்குது, எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. அதனால் நேரில் போங்க, எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். பிளாட்ஃபார்மும் நல்லா தெளிவாகவே இருக்குது. இது டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்கிறதுனால ஃபைனான்ஸ் வசதி அவரால் பண்ண முடியாது. ஒன்லி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அப்பயே எடுத்துகிட்டு வந்துட்டே இருக்கலாம். ரெக்கார்டு சரண்டர் பண்ணி ரெடியாகவே இருக்குது. மற்றபடி ஃபைனான்ஸ் வசதி அவரால் பண்ண முடியாது. நீங்கள் வேணால் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். எல்லாமே கையிலே ரெக்கார்டு இருக்கிறதுனால. வண்டி இருக்கிற இடம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு போய் நேரில் போய் எல்லாமே ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு ரெக்கார்டும் கிளியராக கையிலே வச்சுருக்காங்க. நேரில் போய் பாருங்கள். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வேறு ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு, தோஸ்து, படா தோஸ்து எந்த வண்டியாக இருந்தாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வந்தே நீங்கள் வாங்கிக்கலாம். வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு owner, Bolero Maxitruck Plus power steering, பத்து மாதம் எஃப்சி, பத்து மாதம் இன்சூரன்ஸு, சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கையில் இருக்குது. பத்து வருஷம் வண்டி ஆனதுனால ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் பக்கம் ஓடி இருக்குது. நீங்களும் நேரில் போய் செக் பண்ணி பாருங்கள். இன்ஜினெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குது, இன்ஜின் க பிக்கப்பெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. நம்ம வண்டியை நேரில் பார்க்கல, ரெக்கார்டு எல்லாமே கரெக்டாக வச்சுருக்கான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வண்டியை நல்லா செக் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூட கூட்டிகிட்டு போய் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். பொலிரோ Maxitruck Plus ரெண்டு ஓனரில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.